ரெண்டு குட்டியும் எட்டயபுரம் பொட்டு கிராஸ் கிராஸ் குட்டி தான் அப்படிதானே? பல்லு அப்படி என்ன ஆகுதுயா?
ஒரிஜினல் பல்லு ரெண்டு பல்லு தான்.
ரெண்டே பல்லு எல்லாம் கிட்டா நம்மளுக்குண்ணே. ஓ, வீட்டுல வளர்க்கறனால அந்த கால்ல இந்த மாதிரி இருக்கு.
ஆமா.
சரி சரி சரி. எவ்வளவு விலை சொல்லி ரெண்டு சேர்த்து?
ரெண்டு சேர்த்து 35 சொன்னோம்.
35. எவ்வளவு ஃபைனலா விடுவியா?
30னா 33னா விட்டுருவோம்.
வா, சரி. எது வரை கேள்வி இருக்கியா?
ஏழு 30 கிலோ தான் இருக்கு.
30 கிலோ தான் இருக்கு.
ஆமா.
எந்த ஊர் நமக்கு?
நமக்கு அருவங்குளம்.
வந்தா வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் ஐயா.
சரிங்க. வணக்கம்.
வாங்க, நல்லா இருக்கு.
எப்படி இருக்கீங்க? ரெண்டு கிட்டா, ரெண்டு நல்ல ஒரிஜினல் கொடியாட்டு கிடா வாங்கிட்டு போறீங்க. இந்த கிடா பத்தி சொல்லுங்க, பல்லு எப்படி என்ன ஆகுது?
பல்லு 4 பல்லு, இது ரெண்டு 4 பல்லு, 2 பல்லு.
அது ரெண்டு பல்லு. இது எவ்வளவு விலை சொன்னாங்க?
47 சொன்னாங்க.
ரெண்டு சேர்த்து 47,000 சொன்னாங்க. நீங்க பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சியோ?
நாங்க 43.
43. முடிச்சது எவ்வளவு விலை?
45.
45. 2000 கூட தான் வாங்கிட்டு போறீங்கண்ணா. நீ சந்தை சரியில்லையோ?
பரவாயில்ல, தீபாவளி வரும்.
தீபாவளி வியாபாரம். தீபாவளி வர கிட்டா வரத்துல எப்படி இருக்கு பிரதர்?
நல்லா இருக்கு, நல்ல கடை தான்.
நல்லா இருக்கு. நான் எந்த ஊர் போகுது?
இது ஏபி நாடு அங்க பாப்பா பக்கம். சூப்பரா இருக்கு.
பாப்பாங்களாம் போகுது அப்படிதானே? சரி, ஓகே ஓகே. நல்லா ஜம்முனு கிட்டா. கிட்டா வரத்துல எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு. தீபாவளி சந்தைனால விலை கம்மியா இருக்கா கூடுதலா இருக்கா?
கூட தான் இருக்கு.
கூட தான் இருக்கு. தீபாவளினா ரொம்ப ரேட்டு கம்மியாலாம் ஒண்ணும் இல்ல.
இல்ல.
சரிங்க. வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
ரெண்டு கிட்டா அப்படிதானே?
ஆமாம்,
ரெண்டு ஒரிஜினல் கொடியாட்டு கிட்டா. காய் அடிச்சுதா காய் அடிக்காதா?
இது அடிச்சிடு.
காய் அடிச்சதுதான் உங்களுக்குண்ணே.
ஆமாம்,
சரி, பல் போடாதா பல் போடாதா?
ஒன்று பல் போடல, ஒன்று பல் போட்டு.
ஒண்ணு பல் போட்டிருக்கு. என்ன விலை சொன்னாங்க ரெண்டு சேர்த்து?
ரெண்டு 28 ரூபாய் வாங்கியிருக்கோம்.
28 சொன்ன விலை எவ்வளோ?
அவங்க 35 சொன்னாங்க, 28 வாங்கியிருக்கோம்.
35,000 சொன்னாங்க. 28ன்னு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்,
சரி, என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க?
தீபாவளிக்கா
தீபாவளி ஃபங்க்ஷனுக்காக வாங்கிட்டு போறீங்க. வரும்போது எப்படி கிடா வாங்க நினைச்சு வந்தியோ?
வந்து வளர்த்தா பிடிச்சி வாங்கணும்.
வாங்கினே. கிடா வரத்து எப்படி இருக்கு?
கொஞ்சம் சுமார் தான்,
சுமார் அந்த அளவு விலை கம்மியா கூடுதல் நினைக்கலாம்.
கம்மி தான்.
கம்மி தான், கம்மி தான். ஓகே ஓகே.
ஓகே, சொல்லுங்கண்ணே.
ஒரு சுத்தமான செங்குட்டி ஒரு பொட்டுகுட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே, இது ஒரு 3 மாசமுமா அவ்வளோ இருக்கும்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
நான் வீட்டு வளர்ப்புக்காக வாங்கிட்டு போகிறோம்.
3 மாசம் வளர்ப்புக்காக இற கடிக்கூடிய குட்டி தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்,
எவ்வளவு விலை சொன்னாங்க, எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது 3 ரூபா சொன்னாங்க.
3 ரூபா. ஒரு குட்டி 3 ரூபா சொன்னாங்க.
ஆமாம்,
எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
மொத்தமே கம்மி பண்ணி தான் கொடுத்தா ரெண்டுமே 3 ரூபாய்க்கு தான் வாங்கணும். விலை கம்மியாக தான் இருக்கு.
ரெண்டு விலை கம்மியா தான் இருக்கு. 1500 1500 3000 தான் மொத்தம் ரெண்டுமே வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்,
என்ன பிளான்? எத்தனை மாசம் வளர்க்கணும் என்ன ஏதுண்ணே?
இது தோட்டத்தில் போட்டு வளர்க்கறதுக்காக கொண்டு போகிறோம்.
வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்கண்ணே?
வீட்டில் இப்போ நான் இதான் ஃபஸ்ட்டே வாங்கிட்டு போகிறேன்.
ஃபர்ஸ்ட் இப்போ தான் வாங்கிட்டு போறீங்க. ஆடு வளர்க்கணும் எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு உங்களுக்கு?
ஆமாம், செம்பரி சும்மா எல்லாரும் வளர்க்காங்களா, ஒரு இன்ட்ரெஸ்டோட அழகுன்னு அழகும் ஒரு ஆசைக்கு அனுபவம் இல்லை முத முறை.
ஓ, நம்மள வளர்க்கலாம் அப்படின்னு அனுபவம்லாம் இல்ல, வளர்க்கணும் ஒரு எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க.
ம்,
சரி, ஓகே ஓகே ஓகே. பரவாயில்ல, ரேட்டு பரவாயில்ல அப்படிதானே?
ஆமாம், ரேட் ரொம்ப பரவாயில்ல.
ரொம்ப பரவாயில்ல.
பெரிய ஆடுகள் தான் விலை அதிகமாக இருக்கு, கம்மியாக தான் இருக்கு.
இது சின்ன விட்டா ரேட் ரொம்ப கம்மியா தான் இருக்கு.
குட்டிகள் விலையெல்லாம் கம்மியாக தான் இருக்கு.
ஓகே, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
நல்ல அருமையான நாட்டுக்குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம், ஒரு 3 மாசம் குட்டியா இருக்கு.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குது? 3 மாசம் குட்டியா இருக்கு. இறக்கடி குட்டி தான் அப்படிதானே?
ஆமாம், இது ஒரு 3500 ரூபா வாங்கிட்டு போறோம்.
எவ்வளவு விலை சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? 3500 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க. விலை கொஞ்சம் கூடுதல் மாதிரிலாம் தெரியுது. எல்லாரும் குறைச்சு வாங்கிட்டு போறீங்க, நீங்க கூடுதல் வாங்கிட்டு
இப்போ உள்ள தீபாவளி வியாபாரத்துக்கு இது கொஞ்சம் குறவு தான்.
குறவு தான் அப்படிதானே? குறவுன்னு தான் வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் வளர்க்கலாம் பிளான்ல வாங்கிட்டு போறீங்க?
இது ஒரு வருஷம் வளர்த்துட்டு அடுத்த தீபாவளி கொடுக்கலான்னு உள்ள பிளான்ல இருக்கு.
ஓ, பிளான்ல வாங்கிட்டு வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஏற்கனவே 3 அண்ணா இருக்கு.
3 எண்ணம் இருக்கு. என்னென்ன கைத்தீவனம்லாம் கொடுப்பீங்க?
தேங்காய் புண்ணாக்கு, மிச்சர் புண்ணாக்கு, புளியமுத்து, ஏற குளச்சல், நாகர்கோவில்.
சரி, இந்த மாதிரி தான் கொடுப்பீங்க. எந்த ஊர்ல இருந்து வரேன்னு சொன்னீங்க? குளச்சல், நார்வேல். அவ்வளவு தூரம் இங்க வந்து வாங்க காரணம் என்ன? நம்ம அங்கதான் வாங்கலாம் நார்வேல்ல.
ஆமா, நமக்கு இதுக்கு மேல இந்த பொட்டு குட்டி மேல ஒரு ஆசை.
ஆசை அதான் இங்க வந்து வாங்க வரீங்க அப்படிதானே? எவ்வளவு தூரம் வரும் அங்க இருந்துங்க? அங்க இருந்து இங்க எவ்வளவு தூரம் வரும்னு?
சில்லற கிலோமீட்டர் 80 அந்த மாதிரி வரும்.
சரி, ஓகே.
அண்ணே சூப்பர் சூப்பர் ஒரிஜினல் கொடியாட்டு குட்டியா பார்த்து தெளிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆ சொல்லுங்க. ஆமாண்ணே.
எல்லாம் கிடாமரியா பொம்மரியாண்ணா? எல்லாமே
4 கிடாமரி 3 பொம்மரிண்ணே.
4 கிடாமரி 3 பொம்மரி வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணா இதெல்லாம்?
குட்டி 2 மாசம் குட்டியா இருக்குண்ணே.
2 மாசம் குட்டியா இருக்கும். எல்லாம் பால் குடி குட்டி தானே?
ஆமாண்ணே, பால் குடிக்கும்.
பால் எத்தனை மாசம் நம்ம பால் குடிக்க வேண்டியது இருக்கும்ண்ணே?
இப்போ ஒரு மாசம் பால் குடிக்கணும்னு இருக்குண்ணே.
கண்டிப்பா ஒரு மாசம் பால் குடிக்கும். எதனால கொடியாட்டு குட்டி பொடி குட்டி வாங்கிட்டு போறீங்க? காரணம் இது நம்ம சிரமம் தானே, மழை வேற வருது.
குட்டி சௌரியமா கிடச்சிச்சு. வெறும் 10,500 ரூபா தான்.
மொத்தத்துல எத்தனை குட்டி வாங்கிறீங்க?
7 குட்டி வாங்கியிருக்கோம்ண்ணே.
7 குட்டி 10,500.
10,500.
மத்த நேரத்துல அந்த குட்டி எவ்வளோன்னு வரும்?
மற்ற நேரத்தில் ஒரு குட்டி 3000 3500 ரூபாய்க்கு விற்பாங்கண்ணே.
ஓ, 30,000 வர குட்டி நீங்க ரொம்ப ரேட்டு கம்மியா வாங்கியாச்சுன்னா பொடி குட்டிக்கு விலையே இல்லைண்ணே.
கம்மியாக வாங்கியாச்சுண்ணே. பொடி குட்டி விலை இல்லைண்ணே.
அதனால இதை எந்த ஊர் போகுதுண்ணே?
எனக்கு தச்சநல்லூர் பக்கம் கூட அங்கிட்டு இருக்குண்ணே.
ஆ சரி, நான் வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
வீட்டில் இப்போ குட்டி இல்லைண்ணே. குட்டி இருந்து அப்புறம் கொடுத்தாச்சு. ஆமாம், இப்போ வாங்கியிருக்கோம்.
கொடுத்துட்டு இப்போ வாங்கி வளர்க்க போறீங்க.
ஆமாண்ணே, வளர்த்துடலாம்.
வளர்த்துடலாமா? சிரமம்லாம் இல்லையா? கழிச்சல் இந்த மாதிரிலாம் வந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
சிரமம்லாம் இல்லைண்ணே. சார் இல்லைண்ணே இல்லைண்ணே.
அதெல்லாம் பார்த்துலாம். அனுபவம் இருக்குண்ணா உங்களுக்கு?
ஆமாம், அனுபவம் இருக்குண்ணே.
ஓகேண்ணா ஓகேண்ணா. எட்டயபுரம் பொட்டு கிராஸ் கிராஸ் எட்டயபுரத்தை பிடிச்ச குட்டி தானே?
ஆமா, எட்டயபுரம் அங்கே பிடிச்சதுதான். ஆமா, இது ஒரு வயசு இருக்கும்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே? ஒரு வயசு இருக்கும். சரி ஓகே. எவ்வளவு விலை சொல்லுதீண்ணே?
நான் 10 ரூபா சொல்லுவேன்.
10,000 சொல்லுங்க. எது வரை கேள்வி இருக்குண்ணே?
இது வரைக்கும் 8000 ரூபா, 8400 ரூபா, 8400 ரூபா வரைக்கும் கேட்டுருக்காங்க.
8,400 வரை கேட்காங்க.
ஆமா, ஒரு 9 ரூபா கொடுத்துடலாம் பார்க்கலாம்.
எவ்வளவு ஃபைனலா விடலாம்னு நினைக்கும்? 9 கொடுத்துட வேண்டியது. 500 தக்கத்துல நிக்கிறேன்.
ஆமா, சந்தை இன்னைக்கு விலை இல்லை.
சந்தை எப்படி இருக்கு? குட்டி வரத்து என்ன இருக்கு?
இன்னைக்கு நிறைய குட்டி, ஆந்திரா குட்டி நிறைய இருக்கும்.
நிறைய வந்திருக்கு. அதனாலதான் நமக்கு நம்ம குட்டிக்கு மதிப்பு இல்ல.
மதிப்பு இல்லை.
சரி ஓகே. எந்த உங்களுக்கு நமக்கு எந்த ஊருண்ணே?
ஆமா, கொடுக்க தர.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே.
வணக்கம்.
2 கிடா. காய் அடிச்ச கிடாவா காய் அடிக்காத கிடாவா?
காய் அடிச்சு விட
காய் அடிச்ச கிடா தானே. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
9 மாதம் இருக்கும்.
9 மாசம் குட்டியா இருக்கும். எவ்வளவு விலை சொன்னாங்க?
28 ரூபா.
வேங்கின விலை எவ்வளவு?
சொந்த குட்டி.
ஆ, உங்க குட்டி குடுக்க வந்திருக்கேன், விற்காம ரிட்டர்ன் போகுது.
சொந்த குட்டி. ஆமாம், 28 ரூபா.
எவ்வளவு சொன்னீங்க விலை? 28 ரூபா சொன்னீங்க. எவ்வளவு ஃபைனலா விடலாம் நினைக்கீங்க?
26ன்னா கொடுக்கலாம்.
20 எது வரை கேள்வி இருந்துச்சு?
24.
24 வரை கேள்வி இருந்துச்சு அப்படிதானே? வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
குட்டி ஒரு 30 குட்டி இருக்கு.
30 குட்டி ஃபுல்லா இந்த இது குடியாரம் வச்சிருக்கீங்க.
ஆமாம், வளரும்.
குடியா ஜம்முன்னு வளரும். எந்த ஊர் உங்களுக்கு?
நடுவுரிச்சி பாளையங்கோட்டை கிழக்க.
நடுவ குறிச்சி. சரி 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 சரி. என்ன என்ன இறை கொடுத்து வளர்த்தீங்க?
புல்லு தான்.
புல்லு மட்டும்தான், அடர்ந்தவெல்லாம் கிடையாது.
ம், இல்லை, அரிசி.
புண்ணாக்கு தவிடு அரிசி இதான் கொடுப்பீங்க. சரி ஓகே. பிரதர் எட்டயபுரம் ஒரிஜினல் பொட்டு அப்படிதானே?
ஆமா,
ரெண்டுமே எட்டயபுரம் ஒரிஜினல் பொட்டு. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர்?
இது ஒரு 3 மாசம் இருக்குண்ணே.
3 மாசம் குட்டியா இருக்கும். இறை கறிக்கடி குட்டி தான் அப்படிதானே?
ஆமா, இறை கடிக்க வேண்டிய குட்டி தான்.
இறை கறி குட்டி தான். எவ்வளவு விலை சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
இது அவங்க 14,500 சொன்னாங்க.
ரெண்டு சேர்த்து 14,500.
ஆமா, அதிகமாக தான் சொன்னாங்க.
அதிகமா தான் விலை சொல்லியிருக்காங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
ஃபைனலா 11ன்னு முடிச்சிருக்கோம்.
11 முடிச்சிருக்கீங்க. என்ன பிளான்? எத்தனை மாசம் வளர்க்கணும் பிளான் வாங்கிட்டு போறீங்க?
இது நல்லா பெரிய குட்டியா வளர்க்கணும்.
பெரிய குட்டினா எத்தனை மாசம்? ஒரு 10 மாசமா ஒரு வருஷமா?
இல்ல, அது நார்மலா சும்மா கணக்கு பண்ணி நல்லா பெரிய குட்டியா வளர்க்கணும்னு ஆசை.
பக்ரீத்தை கணக்கு பண்ணீங்களா இல்ல நார்மலா வைக்கலாம்? ஆசை. சரி, என்ன கைத்தீவனம் கொடுப்பீங்க?
ஆமா, அதான். கைதினா நாங்க சோழநாத்து, குச்சி புல்லு, பருத்தி கொட்டை, வேற கடலை புண்ணாக்கு.
ஆ ஆ ம் கடலை புண்ணாக்கு அந்த மாதிரிதான் கொடுப்பீங்க.
ஆமா, அந்த மாதிரிதான்.
எப்போதுமே பொட்டு தான் வாங்கிலோ?
இல்ல, சும்மா வெள்ளாடு தான் வச்சிருக்கோம், இப்பதான் வாங்கினோம்.
இப்பதான் பொட்டு வாங்குறீங்க.
ஆமா, வெள்ளாடு அது ஒரு 10-20 ஆடு மேல இருக்கு.
வெள்ளாடு எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க? 10-20 ஆடு வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா, எனக்கு தெரிஞ்சு மத்த குட்டியெல்லாம் கேட்கும் போது இதோட சின்ன குட்டியே அவன் 8,000 ரூபாய்க்கு இவ்வளவு சொன்னாங்க.
சரி, செம்மறி வளர்த்து பாப்பான்னு வாங்கிட்டு போறீங்க. விலை பரவாயில்லையா கூடுதல் நினைக்கலாம்? ஆ பரவாயில்லன்னு நினைக்கிறீங்க.
பரவாயில்லன்னு நினைக்கிறேன்.
சரி, ஓகே பிரதர்.
ஆ சொல்லுங்க.
அருமையான நாட்டுக்குட்டி ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
ஈனி என்ன ஒரு மாசத்துக்கு குட்டியா இருக்கும்.
ஒரு மாசம் அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிதானே? பால் குடி குட்டி தான்.
ஆமா.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க இந்த குட்டி? சின்ன குட்டி.
ஆடு ஈனி இருக்கு, பால் கிடக்கு, அதனால குட்டி வாங்கி.
பாலுக்காண்டி தான், பால் குடிக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு விலை சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
2 ரூபா சொன்னாங்க, 1500 வாங்கி.
1500 முடிச்சு வாங்கிட்டு. எந்த ஊர் போதுண்ணே?
விஎம் சத்திரம் போகுது.
டிஎம் சத்திரம். ஓகேண்ணா, ஓகே.
வணக்கம்.
ரெண்டு செம்பல் விட்டு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
ரெண்டு கிடாமரியா பொம்மரியாண்ணே?
எனக்கு கிடா குட்டி, கையில இருக்கு பிரிவு குட்டி.
ஒரு குட்டி, ஒரு கிடாமரி ஒரு பொம்மரி வாங்கிட்டு போறீங்க. இது எவ்வளவு சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
6 ரூபா சொன்னாங்க, 5 ரூபா கொடுத்து வேண்டிய.
5 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க. இது எவ்வளவு சொன்னாங்க?
ரெண்டு சேர்ந்தான்.
ரெண்டு சேர்ந்தான், ரெண்டு சேர்ந்தா 6 ரூபான்னு நல்லா விலை குறைச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே.
ஆமா, 5 ரூபா வரைக்கும் வேண்டிய.
சரி, என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்க? எப்படி வளர்க்கணும், என்ன யாது?
வீட்டுல போயிட்டு நல்லா பின்னு வச்சா நல்லா தவிடு வீடு நல்லா திங்கும்.
திங்கோ. சரி, எத்தனை மாசம் வளர்க்கலாம்னு பிளான்ல வாங்கிட்டு போறீங்க?
இது ஒரு வருஷம் ஆகணும்.
ஒரு வருஷம் வளர்க்கணும். ஒரு வருஷம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்?
ஒரு வருஷம் வளர்த்தோம்னா எப்படியும் ஒரு 10, 15 ரூபா 20 ரூபாய்க்கு போகும்.
20 ரூபாய்க்கு வரைக்கும் போகும் அப்படிதானே? சரி, ஓகே. எந்த ஊர் போறேன்?
செங்கலம்.
செங்குளம். செங்குளம். ஓகே. சுத்தமான கருப்பு அப்படிதானே?
ஆமாம், வெள்ளை கடை, சுத்த கருக்கடா.
ஒரு இடத்தோட வெள்ளை இல்ல, சுத்த கருங்கிட்டா வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இது 1.5 மாதம் இருக்கும். 1.5 மாதம் 2 மாதம் குட்டியாக இருக்கும்.
1.5 மாசம் குட்டியா இருக்கும். எவ்வளவு விலை சொன்னாலும் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவங்க நான் 5 ரூபா சொன்னாங்க.
5 ரூபா சொன்னா எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கியோ?
3500 ரூபா.
3500 ரூபா. என்ன எதனால சுத்த கருப்பு வாங்கிட்டு போற, என்ன காரணம்?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு எப்போ ஃபங்க்ஷன்?
கோயிலுக்கு அது இன்னொரு 10 மாதம் கிடக்கு.
எப்போ? 10 மாசம். 10 மாசமா இப்பவே வாங்கியாச்சுன்னா எதனால முன்னாடி வாங்குறீங்க, என்ன காரணம்?
ஆமாம், அப்படியே வாங்கினா தான் வளர்க்க முடியும். அந்த நேரம் 20,000 சொல்லுவோம், 15,000 சொல்லுவோம். கையில் வேணும்ல.
ஓ, அதனால இப்ப வாங்கி வளர்த்தா நல்லது.
கை வளர்ப்பு நல்லா இருக்கும்.
கை வளர்ப்பும் நல்லா இருக்கும். நம்ம வீட்டுல நிக்கணும், நிக்கணும்.
அந்த நம்ம வீட்டில் நின்று வளரணும்.
கருப்புட்டி எப்படி வந்திருக்கு? வரத்து நிறைய வந்திருக்கு.
கருப்பூட்டி நிறைய வந்திருக்கு. ரேட்டு தான் அதிகமாக இருக்கு.
ரேட்டு கொஞ்சம் அதிகமா தான் இருக்குண்ணா. தீபாவளி சந்தை அந்த அளவு விசேஷம் இல்லையா?
தீபாவளிக்கு தான் இருக்கா? தீபாவளிக்கு நல்லா
நல்லா இருக்கு அப்படிதானே? சரிங்க, நன்றி.
சரி.